தேவனுடைய கொடுமுடியில போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் வனாந்தரத்துல புசியாமலும் குடியாமலும் கர்த்தர் இருந்தார்ல. அதனால நாற்பது நாள் வரைக்கும் ஒரு மனுஷனால கண்டிப்பா இருக்க முடியும். சரி, இவன் வெளியே போய் ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அஞ்சு நாளை எதுவும் சாப்பிடல. இப்போ வந்து சிவப்பான கூழை இதுக்கு பண்ணும்போது அந்த மனுஷன் அந்த இடத்துல என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, எனக்கு நாளைக்கெல்லாம் தேவையில்லைப்பா, நாளைக்குள்ளதை நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகளிடத்துல இருக்கிற தவறு என்ன அப்படின்னா, நாளைக்கு அப்படின்றத நாளைக்குன்றத கவலைப்பட வேண்டாம், நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஆனா நாளைய தினத்தை யோசிக்கவே வேண்டாம்னு ஆண்டவர் சொல்லல. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? நாளைக்கு ஒரு காரியத்திற்காக இன்னைக்கு நீ திங்க் பண்ணாத, நீ வந்து எதை குறிச்சுமே யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லல. நம்ம இன்னைக்கு படிக்கிறோம் அப்படின்னா எதுக்காக அப்படின்னா நாளைக்காக தான். எல்லா காரியங்களும் இன்றைக்கு செய்யறது, இன்னைக்கு கஷ்டப்படுறது நாளைக்கு நல்லா இருக்கிறதுக்காக தான். அதனால யாராவது ஒருத்தருக்குள்ள இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குமானால், இது யாருடைய மைண்ட் செட்னா இது லோத்துனுடைய மைண்ட் செட். இன்னைக்கு கிடைச்சா போதும், இன்னைக்கு சரி பண்ண சரியானா போதும், இன்னைக்கு ஆசீர்வாதமா எது கண்ணுக்கு இருக்குது அதை டிசைட் பண்ணு. இல்ல இன்னைக்கு இல்ல, ஒரு ஒரு தேவனுடைய பிள்ளை விஷன் உள்ளவங்க, தரிசனம் உள்ளவங்க எப்பவுமே இன்னைக்கு யோசிக்க மாட்டாங்க. அவங்க யோசனையிலே எப்படி இருக்கும்னா, குறைஞ்சது இருபது வருஷத்தினுடைய அந்த பக்கம் தான் யோசிப்பாங்க. எதை பண்ணினாலும் எதை செய்தாலுமே வந்து இது எத்தனை வருஷம் வரைக்கும் எனக்கு கண்டினியூ பண்ண முடியும், இது எத்தனை வருஷம் வரைக்கும் எனக்கு பிரயோஜனமா இருக்கும், அதை பார்த்து தான் நிறைய பேர் டிசைட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைமைத்துவத்தினுடைய ஆவிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தரணும்னு நான் ஜெபம் பண்றேன். ஆண்டவர் அந்த மாதிரி ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. எது செய்தாலும் எதை செய்தாலும் எப்படி பண்ணணும்னா விஷனோட பண்ணணும்னு இதான் சொல்றது. இப்போ உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு நீங்க நினைச்சு நினைங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு நினைங்க. நான் என்னன்னா, இங்க நிறைய பேர் பெரியவர்கள் தான் இருக்கிறீர்கள். இந்த சத்தத்தை யங்ஸ்டர்ஸும் இருக்கிறாங்க, பட் பெரியவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்க இந்த காரியத்தை ஆரம்பிக்கல அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஞானம் ஆரம்பிக்கல அப்படின்னா, உங்களுடைய பின்வரும் சன்னதியும் இப்படியே இருப்பாங்க. அதனால நீங்க ஜெபம் பண்ணி என்ன பண்ணணும்னா, உங்களிடத்திலிருந்து இந்த விஷனை கர்த்தர் உங்களுக்கு ஆரம்பிக்கணும்னு நான் ஜெபிக்கிறேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? வேற எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நீங்க கடந்து போகிற இந்த சூழ்நிலை மாறும், நீங்க கடந்து போகிற இந்த பிரச்சனை மாறும், இந்த போராட்டம் மாறும். இந்த போராட்டம் ரொம்ப நாள் நீடிக்காது. இதற்கு முன்பாக வந்திருக்கிற போராட்டத்தை கர்த்தர் மாற்றி இருப்பார். ஆனால் இப்பொழுது நீங்கள் சந்திக்கிற போராட்டத்தை நிச்சயம் மாற்றுவார். இதற்கு முன்பாக ஆண்டவர் நடத்தினது உண்மையானால் இப்பொழுது சந்திக்கிற இந்த சூழ்நிலையிலையும் உங்களை நடத்துறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார்.